வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கரை விவசாய நிலம். இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா உடுமலையிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இதுதான் லேண்டு. சுற்றியும் பார்த்தீங்கன்னா பென்சிங் இருக்குதுங்க. உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு காடு தள்ளிங்க, ரெண்டாவது காடுங்க. உங்களுக்கு அந்த வண்டி போகுது பாருங்க, அதான் மெயின் ரோடுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி பாய்ங்க. கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க. ஒரே ஒரு போர்வெல் மட்டும் இருக்குதுங்க. இதான் போர்வெல். போர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்நூறு அடி ஆழங்க. நல்லா தண்ணிங்க. இந்த லேண்டுக்கு வர தடம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து இட்டேரிங்க. ஒரு நாற்பது அடிக்கு மேலே வருங்க. வண்டி போயிட்டுருக்கு பாருங்க. அதான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோடு வந்து ரெண்டாவது காடுன்னு வைங்களேன். நம்ம வாங்கி விவசாயம் பண்ணுற அப்படின்னு தான் பண்ணலாங்க. வேறு ஏதாவது கம்பெனி பர்பஸுக்கு இல்லை அப்படின்னு தினந்தோ போடுற அப்படின்னு தான் தாராளமாக போடலாங்க. மண் நல்ல மண்ணுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. ஃபுல்லாக மக்காச்சோளம் தென்னந்தோப்புங்க. லேண்டுக்கு மேலே சைடாக தோப்பு தானுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கிற அப்படி இருந்தாலும் உங்களுக்கு ரீசேல் பண்ணுறதுக்கு ஆகுங்க. உடுமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒம்பது கிலோமீட்டர் வருங்க. அந்த பஸ் போகுது பாருங்க, அதான் மெயின் ரோடுங்க. உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோடுங்க.
இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலு, உங்களுக்கு பேங்க் எல்லாமே இருக்குதுங்க. துங்காவிலேருந்து பக்கங்க. துங்காவிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. உடுமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது கிலோமீட்டர் வருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. பிஏபி வாய்க்கா தண்ணி வந்துடுங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.